Welcome to Vanaja Mani Kitchen. இப்போ நான் அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். Egg Capsicum மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. Egg Capsicum மசாலா செய்ய ஒரு Capsicum எடுத்து இது போல் நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். முட்டை வதக்கல் பண்ண தேவையான பொருட்கள்: ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய், கொஞ்சம் உப்பு, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இதை போட்டு முட்டையை வதக்கி எடுத்துக்கணும். Egg Capsicum மசாலா செய்ய தேவையான பொருட்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன். வானல் காயுது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். முட்டையை ஒன்று ஒன்றா போட்டு லேசாக வதக்கி எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது முட்டை உடையாமல் இருக்கும், கொஞ்சம் திக்னஸ் ஆகும் இருக்கும். முட்டை லூஸ் ஆகாமல் திக்னஸ் ஆகும். ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். வதக்கிறது போதும், எடுத்து வச்சிடலாம். Egg Capsicum மசாலா செய்ய தாளிக்கணும். அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். தீயை பெருசாக வச்சுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். நாலு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சது, அதையும் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு வச்சது, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் வதக்குவோம்.
வெங்காயம் வதங்குனது போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை கம கமன்னு வருது. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இஞ்சி பூண்டு போட்ட பிறகு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற டிஷ்ஷு டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது எங்கள் வீட்டில் விளைஞ்ச கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கணும். வதங்குனது போதும். இப்போ கருவேப்பிலையும் வதங்கிடுது. ஒரு குடமிளகா நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ தீயை பெருசாக வச்சுக்கலாம், ஏன்னா எல்லாமே ஈரப்பதம் உள்ளது. அதனால் தீயை பெருசாக வச்சா தான் வதங்கும். ஒரு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை சிவப்பு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்க ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்கணும். ஒவ்வொரு பொருளுக்கும் வதங்கிறதுக்கு டைம் கொடுத்தா தான் நம்ம செய்கிற டிஷ்ஷு டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். தயிர் போட்டால் சேர்ந்தாப்புல இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். மஞ்சள் தூள் போட்டு வதக்கியாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் அதை சேர்த்து வதக்கணும். மிளகாத்தூள் போட்ட பிறகு நல்லா வாசனையாக இருக்குது. இஞ்சி பூண்டு வாசனை, மிளகாத்தூள் வாசனை, தயிர் வாசனை கம கமன்னு இருக்குது. இப்போ ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமும் நல்லா வதங்கி வரணும். தயிர் எண்ணெய் போட்டதால் தட தடன்னு இருக்குது. வெந்தது போதும். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம்.
முட்டையை சேர்த்து லேசாக வதக்கணும். மசாலா எல்லாம் முட்டையில் படுற மாதிரி வதக்கணும். முட்டை உடையாமல் லேசாக வதக்கணும். நம்ம வறுத்துட்டோம், உடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக வதக்கணும். இப்போ கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். கரம் மசாலா போட்டோம் இல்லையா, அதனால் ரெண்டு நிமிஷம் வதக்கணும். வதக்கிறது போதும். இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி ஒரு வதக்க வதக்கிக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த டிஷ்ஷு நல்லாயிருக்கும். Egg Capsicum masala ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான Egg Capsicum masala ரெடி ஆகிடுது. சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதத்துக்கெல்லாம் இதை தொட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள Egg Capsicum மசாலா செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.